விநாயகர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கனமாக இருப்பாங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமான ரூபமாக தான் இருப்பாங்க. ஃபர்னிச்சர் தொழில்கள், 4ஆம் நம்பருங்கிறது 4 கால் சம்மந்தப்பட்டது. பத்திரிகை துறைன்னு சொல்லக்கூடிய எல்லா துறையிலையும் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர்காரங்க தான் இருப்பாங்க. 4ஆம் நம்பருங்கிறது விக்ன தடையை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ 4ஆம் நம்பருங்கிறது அதுவாக அமைஞ்சதுன்னா நல்ல விஷயங்களை கொடுக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிறந்த நேரம் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி பிறந்த தேதி அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் 1 முதல் 9 வரைக்கும் பிறந்த தேதி அடிப்படையில் பணவரவை அதிகரிக்க ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றதுக்காகவும், குறிப்பாக கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசல் திறக்கும் ரகசியம் பற்றியும் சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட certified gemologist and scientific numerologist A K. Balasubramaniam sir இணைஞ்சிருக்காங்க. பேசலாம்.
வாழ்க வளமுடன். வணக்கம். இறை தேடி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சொல்லுங்கம்மா.
சார், 4ஆம் எண்ணில் பிறந்தவங்க குபேர வாசல் திறக்கிறதுக்கான விஷயங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, தொழில் என்ன, குறியீடுகள் என்ன பயன்படுத்தணும் சார்?
4, 13, 22, 31 ஒவ்வொரு மாதத்தில் பிறந்தவங்க இவங்களுக்கெல்லாம் உண்டது தான் இந்த பதிவு. இப்போ பார்த்தீங்கன்னாக்க ராகுவோட எண்ணுன்னு சொல்லக்கூடியது. இந்த ராகுவோட எண் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஜோதிடத்தில் சொல்லுவாங்க, ராகு வந்து ஒரு குருட்டுத்தனமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி மிகப்பெரிய தடைகளையும் ஏற்படுத்தக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான குறியீடு பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். விநாயகர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கனமாக இருப்பாங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமான ரூபமாக தான் இருப்பாங்க. காது மடல் பார்த்தீங்கன்னாக்க விநாயகர் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இவங்களுக்கும் அதிகமான சில உருவ அமைப்புகளை நம்ம பார்க்கலாம். இதில் உயிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குமா. இந்த உயிர்ப்பு சக்தின்னு நம்ம சொல்லும்போது இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா 4ஆம் நம்பர்காரங்களும் இல்லை எல்லா எண்காரர்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ 1ஆம் நம்பரில் பிறக்கிறவங்க எல்லோரும் ஒரே மாதிரி இருக்காங்களா, 2ஆம் நம்பரில் இருக்கவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்களா? இருக்க மாட்டாங்க. ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். அதை பொறுத்து தான் பலன்களும் மாறுபடும். இப்போ 4ஆம் நம்பர்காரங்களுக்கு 4, 13, 22, 31 பிறக்கிறவங்க கொஞ்சம் நிறமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். பார்க்குறதுக்கு இயல்புலேயே அவங்களுக்கு வந்து சில அதிர்ஷ்டங்கள் தன்னை போல் தேடி வரும். மீடியமாக உள்ளவங்க கொஞ்சம் நிறம் கம்மியாக இருக்கவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த தடைகள் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கனமான ரூபம் போகும்போது கனம் அதிகமாக அதிகமாக அதிர்ஷ்டங்கள் குறைவுபடும்னு அர்த்தம். மெல்லிதாக மெல்லிதாக அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். அப்போ அதிர்ஷ்டம் மெல்லிதாக இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாக்கிங் போகணும், வேர்வை வெளியில் வரணும். இப்போ வேர்வை ஏன் வெளியில் வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறேன்னா, 4ஆம் நம்பர்காரங்க வந்து ராகுவோட தன்மையுடையதாக அது வந்து சர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடியது. சர்ப்பங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சயின்டிஃபிக்காக தோலில் தான் எல்லா விதமான உணர்வுகளும், புலன்கள் வந்து அது எல்லாமே தோல் மூலமாக தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி 4ஆம் நம்பர்காரங்களுக்கு அந்த தோலில் தான் எல்லா விதமான யோக பலன்களை தரக்கூடிய ரகசியம் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா டெய்லி வேர்வை வெளியில் வரணும். வேர்வை வெளியில் வந்துருச்சுனாலே தோஷங்கள் போய் யோகங்கள் பெருகும் ஒன்று. ரெண்டாவது வந்து அவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட சக்கரான்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒவ்வொரு எண்ணுக்கும் வந்து சக்கராஸ் இருக்குது. அந்த சக்கராசில் வந்து இவங்களுக்கு உண்டான சக்கரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாதத்தில் இருக்குது.
ஓகே,
4ஆம் நம்பர்காரங்க குழந்தைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். 4ஆம் நம்பர்காரங்க பெரிய ஆளுகளே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறத வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா செருப்பை வந்து கழட்டி போக போதே கழட்டி போடுவாங்க, இப்படி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஓட்டத்திலேயே தான் அந்த சக்கரம் வந்து கீழே இருக்கிறதுனால, அந்த பாதத்தில் இருக்கிறதுனால ஓட்டமாக தான் இருப்பாங்க. அவங்க ஓட்டமும் நடையுமாக தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் காலையில் குளிக்கும்போது அந்த சக்கராவை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி உயிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணணுன்னாக்கா காலையில் குளிக்கும்போது வந்து சோப்புனால கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மசாஜ் மாதிரி பண்ணி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிடணும். கூடுமான வரைக்கும் காலில் சாக்ஸ் போட்டுக்கிறது நல்லது. சாக்ஸ் போட போட இவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். இது வந்து ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது இந்த சாக்ஸ் வந்து உரைய உரைய உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரெகுலராக அந்த ஆக்டிவேஷன் கொடுக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட பலன்கள் பெருகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க வந்து பேசுகிற வார்த்தை இருக்குது பார்த்திங்களா, அந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இவங்களுக்கு வந்து செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரும். உதாரணத்துக்கு இவங்க பார்த்திங்கனாக்கா அடுத்தவங்க வந்து எதையாவது ஒன்று சொல்லிட்டாலோ இவங்கள வந்து யாரும் வந்து இது பண்ணவே வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக ஏதோ ஒரு தவறான பிரயோகம் வந்துச்சுனாக்கா காதுலேருந்து ரத்தம் வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி வந்து சொற்களால் காயமடையக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா உணவில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு உணவு கொடுக்குறதுல இவங்கள மாதிரி இந்த ஹோட்டல் தொழில் நடத்துகிறாங்கல்ல, இவங்க 4ஆம் நம்பர்காரங்களுக்குரியது தான். இப்போ அன்னபூர்ணா ஓனர்லாம் கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா ஓனர் பிறந்ததே 4ஆம் நம்பர் தான், 4ஆம் நம்பர் தான். ஸோ அந்த 4ஆம் நம்பர் பிறக்கிறவங்க எல்லாருமே அன்னத்தில் உணவில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நல்லா சாப்பிடணும், சத்தாக சாப்பிடணும், நல்லா சத்தாக இருக்கணும் இந்த உணவு அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டிங்கனாக்கா சாப்பிடாம விட மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு உணவளிக்கிறதுல அவங்கள மாதிரி முடியாது. ஸோ அன்னம் வழங்குறதுல ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காது சம்மந்தம், அதாவது சப்த ரூபங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்தம் பேசுகிற வார்த்தை, கேட்கிற வார்த்தை, கேட்குற போது ஒருத்தர் சொல்லிட்டாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இல்லாமல் எல்லாம் இருக்கிறது தான் வாழ்க்கையில் அப்படின்னு அதை கடந்து போயிட்டாங்கனாக்கா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு. இவங்க வந்து தொழில்னு ஈடுபடும் போது ஹோட்டல் தொழில்னு நான் சொன்னேன். ஹோட்டல் தொழில்னால் பொதுவாக டக்குன்னு ஒரு ஹோட்டலை அதை ஆரம்பிச்சிடக்கூடாது. ஒரு உணவு ஆர்டர் எடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வரதான் நல்லது. எடுத்தோடனே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு லாக் ஆகிடுச்சுன்னா ரொம்ப நல்ல ஒரு நஷ்டங்கள் ஏற்படும்.
அது பற்றிய அனுபவம் கிரியேட் பண்ணிட்டு தான் போகணும்.
அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஆர்டர் பேஸ்டு கேட்ரிங் அந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றது.
ஓகே ஓகே.
ஃபர்னிச்சர் தொழில்கள் 4ஆம் நம்பருங்கிறது 4 கால் சம்மந்தப்பட்டது. மாடு, வாகனங்கள், செகண்ட் ஹேண்டு வியாபாரம், கார்கள் வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். பத்திரிக்கை துறைன்னு சொல்லக்கூடிய எல்லா துறையிலையும் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர்காரங்க தான் இருப்பாங்க. ஜேர்னலிஸ்ட், அபிப்பிராயத்தையே மாற்றுறது, ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், எல்லா விஷயங்களையும் கிரகிக்கக்கூடிய தன்மை, காது தானே எல்லாத்தையும் கேட்குது. ஸோ கிரகிக்கக்கூடிய தன்மை. இவங்களை பொறுத்த வரைக்கும், மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை வந்து விளையாட விட்டுக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. அவங்க படிப்பு நல்லா வரணும் அவங்களுக்கு அப்படின்னா, படிப்பு தானே பின்னாடி தொழிலை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பரீட்சை அன்னைக்கு முதல் நாள் வரைக்கும் விளையாட விடுங்க. இவங்களை ஹாஸ்டலில் சேர்க்கவே சேர்க்கக்கூடாது. எவ்வளோ தூரம் விளையாடுறாங்களோ விளையாட விளையாட, அதுதான் வந்து விநாயகரை நம்பிக்கை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்க தலையில் குட்டுவாங்க. அது வந்து மூளை தெளிவு வரணும். அப்படி வரணும்னா என்ன பண்ணணும்? காதை பிடிச்சிக்கிட்டு தொங்கணும். அப்போ உடல் உழைப்பு இருந்தால் தான் இந்த உடல் பலம் தான் வந்து மூளை பலமாக மாறுங்கிறதுக்கான குறியீடு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக விளையாட விட்டுட்டுங்க, ஒரு ஸ்போர்ட்ஸில் சேருங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் விட்டால் தான் வீட்டில் வந்து நீங்கள் படி படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. படித்த படிப்புக்குண்டான தொழிலும் நல்ல ஒரு வெற்றி நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும்.
குறியீடுகள் சார்.
குறியீடு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து 4ஆம் நம்பருங்கிறது கட்டிடம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, இதுவும் வந்து 4ஆம் நம்பர் இன்ஜினியர்ஸ், கட்டிடம் கட்டக்கூடிய இன்ஜினியர்ஸ், வாடகைக்கு விடுவாங்க, வீடு கட்டி வாடகைக்கு விடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து 4ஆம் நம்பர்காரங்களாக இருப்பாங்க. அது எதால் குறிக்கப்படுதுன்னா சதுரத்தால் குறிக்கப்படுது. 4ஆம் நம்பருங்கிறது சதுரத்தால் குறிக்கப்படுது. இந்த சதுரங்கிறத வரைஞ்சி ஒரு ரவுண்டுக்குள்ளே இந்த சதுரத்தை வரைஞ்சி பாக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை இவங்களுக்கு கொடுக்குமா. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கைங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்குமா எந்த எண்களை உள்ளவங்களை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்க திருமணத்தை பொறுத்த வரைக்கும் 5 9, 5 14 23, 9 18 27 பிறக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களை தவிர்த்துட்டிங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண தேதியினுடைய மாத வருஷ கூட்டு எண் வந்து 1ன்னு அமைகிறது ரொம்ப சிறப்பான ஒரு தன்மையை கொடுக்கும். கூட்டு எண் 8, அதாவது கூட்டு எண்ணா தேதி மாத வருட கூட்டு எண் வந்து 8ஓ 5ஓ இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்ட எண்களில் நம்ம தேதிகளில் உபயோகிக்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயமா நம்ம போகிறோம் வர்றோம், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற போது இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் எது எது நல்லா இருக்குன்னா 1ஆம் நம்பர் முழுமையான பலன்களை கொடுக்கும். 1ஆம் நம்பர் வந்து இவங்க எப்போயுமே ஒரு நல்ல விஷயத்தை தாராளமாக கொடுக்கும். 1 10 19 28ங்கிற தேதி வந்து 1 எண்லேயே கொஞ்சம் வலு கம்மியானது. ஸோ அந்த எண்ணை தவிர்த்துட்டு 1 10 19 தேதிகளை நம்ம உபயோகிக்கலாம். தேதி மாத வருட கூட்டு எண் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 1 இல்லாமல் அதாவது 8 இல்லாமல் பார்த்துக்கணும். 4ஆம் நம்பருங்கிறது விக்ன தடையை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ 4ஆம் நம்பருங்கிறது அதுவாக அமைஞ்சதுன்னா நல்ல விஷயங்களை கொடுக்கும், தானாக போய் தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்கிறது தான் இதோட கருத்து. அதிர்ஷ்ட வர்ணங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற வர்ணம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து லைட் ப்ளூ நல்லாயிருக்கும், லைட் க்ரீன் நல்லாயிருக்கும், லைட் எல்லோ நல்லாயிருக்கும், லைட் ரெட்டு நல்லாயிருக்கும். இதெல்லாம் உபயோகிக்கலாம். மஞ்சள் நிறம் வந்து லைட் ஷேட்லேருந்து டார்க் ஷேடு, பொன்னிறங்கள், கோல்டன் கலர்ஸ் எல்லாம் தாராளமாக உபயோகிக்கலாம். தவிர்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கனாக்கா கருப்பு நிற வர்ணங்கள், பாக்கு நிற வர்ணங்கள், இது ரெண்டையுமே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள்.
4ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கான குபேர வாசல் திறக்கக்கூடிய அதிர்ஷ்ட எண், வர்ணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. நன்றி சார்.
வணக்கம்மா.